திரிசரணத்துடன் ஒரு இரங்கற்பா. மல்யுத்த களத்தில் எப்போதும் தோல்வியற்ற அவனுக்கு இப்போது இரங்கற்பா. மல்யுத்த களத்தில் எப்போதும் தோல்வியற்ற அவனுக்கு இப்போது இரங்கற்பா. கனவுகளை அழித்த இருமாப்பில் ஆழ்குளத்தில் துயில் கொண்ட அவனை போருக்கு அழைக்கிறேன். நீருடலத்தில் மரணத்தின் சாயல் கொண்ட அவனுடன் போரிட்டு தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் வியப்புறும் பார்வையாளர்கள், எள்ளலை பரிசாகத் தரும் போட்டியாளர்கள், யுத்தத்தின் நேரடி வர்ணனையாளர்கள், காலங்கடந்து கருத்துரைக்க விமர்சகர்கள், ஆதாயம் தேடும் வாரிசுகள், வீர மரணத்தை கொண்டாட சிற்றுயிர்கள், வீர மரணத்தை கொண்டாட சிற்றுயிர்கள், கரணம் தப்பிய மரணம் நிகழ காத்திருக்கும் வல்லூறுகள், கரணம் தப்பிய மரணம் நிகழ காத்திருக்கும் வல்லூறுகள், பகைவனுக்கு போதையூட்டும் கிரியா ஊக்கிகள், பகைவனுக்கு போதையூட்டும் கிரியா ஊக்கிகள், நடந்ததும் நடப்பதும் அறியாத விதி வலியர்கள், நடந்ததும் நடப்பதும் அறியாத விதி வலியர்கள், நடப்பது நடக்கட்டும் என நடைமுறையாளர்கள், நடப்பது நடக்கட்டும் என நடைமுறையாளர்கள், நடப்பது நடக்கட்டும் என நடைமுறையாளர்கள், வலியது மரணம் என்ற எச்சரிக்கையாளர்கள், வலியது மரணம் என்ற எச்சரிக்கையாளர்கள் நிறைந்திருக்கும் அவையில் சிறு பெண்ணின் அறியாமையொத்த அதிகாரத்துடன் கதிர் வீச்சொத்த உள்ளொளியுடன் விடுதலை நோக்கி சுழன்று கொண்டிருக்கும் பெருநெருப்பென தன்னந்தனியாக வரலாறு முழுவதும் சாம்பல் வலையென பீடித்த அவனை சாபமிட்டு அழைக்கிறேன். வரலாறு முழுவதும் சாம்பல் வலையென பீடித்த அவனை சாபமிட்டு அழைக்கிறேன். அவன்தான் வரலாறு, அவன்தான் மதம், அவன்தான் உள்ளவன், அவன்தான் பண்பாடு என்ற புராண கட்டுக்களை உடைத்தெறிந்து அவன்தான் இந்திய இயற்கை என்ற செயற்கையின் சிறகுகள் முறித்து போராளி மூதாதையரின் ஆயுதங்களை புடமிட்டு முரசு கொட்டி அழைக்கிறேன். போராளி மூதாதையரின் ஆயுதங்களை புடமிட்டு முரசு கொட்டி அழைக்கிறேன். செத்து மடி, செத்து மடி, செத்து மடி என திரிச்சரண பல்லவியோடு தொடங்கிவிட்டேன் இரங்கற்பா ஒன்றை. செத்து மடி, செத்து மடி, செத்து மடி என திரிச்சரண பல்லவியோடு தொடங்கிவிட்டேன் இரங்கற்பா ஒன்றை. நன்றி.